எழுத்தாளன் தனக்குரிய உலகத்தில் தான் இருப்பவன். வாசகன் விசா வாங்கி கொண்டுதான் அங்கு போய் வர வேண்டும். அவனுக்கென்று ஒரு உலகம் நீங்கள் வேண்டுமென்றால், அவனை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவன் உலகத்துக்கு நீங்கள் பயணப்படுவதற்குரிய பக்குவத்தோடு இருக்க வேண்டும். பேச்சாளர்கள் அப்படி அல்ல, அவரவர் உலகத்துக்குள் போய் போய் வருகிற நாடோடிகளாக நாங்கள் வாழ்ந்து விட்டோம். எந்த மேடையிலும் எந்த ஊரிலும் இப்படி சொல்வதற்காக நான் கொஞ்சம் கூட அச்சப்படவில்லை. என் மண்ணிலே வாழ்கிற நம்முடைய ஒரு பாசியும் ஊசியும் விற்கிற சகோதரர்கள் எந்த ஊரிலும் எப்படி வாழ முடியுமோ அப்படி எந்த மேடையிலும் எங்களால் பேச முடியும். அது ஒரு வகையான வரம். ஆனால் பேச்சுக்கும் எழுத்துக்கும் பகை கிடையாது. முன்பு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு ஒரு விவாதம் வந்தது, எழுத்தாளர்கள் பங்கு பெற வேண்டிய புத்தக காட்சியிலே பேச்சாளர்களுக்கு என்ன வேலை என்று ஒரு கேள்வி எழுந்தது. ஆனால் அப்படி நினைக்க முடியாது. வேதம் எழுதப்படவில்லை, பேசப்பட்டது. கிறிஸ்துவின் மொழி எழுதப்படவில்லை, பேசப்பட்டது. நபிகளுடைய மொழி எழுதப்படவில்லை, பின்புதான் எழுதப்பட்டது, முதலில் பேசப்பட்டது. இந்த உலகத்தின் எல்லா ஞான நூல்களும் முதலில் பேசப்பட்டது, பின்புதான் எழுதப்பட்டது. எழுத்துக்கு பேச்சு தாய் என்பதால் அவசியம் இருக்கிறதோ இல்லையோ, தாய் அந்த வீட்டில் தான் இருப்பாள். அவளுக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுத்து விட்டுதான் எழுத்தாளனுக்கு மரியாதை கொடுக்க முடியும். காரணம், நாங்கள் மூத்தவர்கள். பேச்சு மூத்தது, எழுத்து பின்னால் வந்தது. அதனால் அந்த மரியாதையை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். கல்யாணத்தில் தாம்பூலப்பை வாங்குவதில் கூட எங்கள் நரைமுடிக்கு ஒரு தனி மரியாதை இருக்கிறது. அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். ரொம்ப அழகா பேசினார். அவருடைய பேச்சு நான் ரசிச்சேன். அவற்றை எப்படின்னா, புதுமையான சிந்தனையும் இருந்தது, மரபு வழிப்பட்ட ஞானியர் பாடல் வரிகளையும் எடுத்துக்கொண்டார். அதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ரேர் பாலங்கள் அவர்கள்லாம். நான் கூட ஒரு பேச்சு பேசியிருக்கேன், பல பேருக்கு அது கிடைச்சதான் தெரியாது. பாலங்களை இடிக்காதீர்கள் அப்படின்னு ஒரு பேச்சு பேசியிருக்கேன். அதாவது ரெண்டு கரையையும் தொட்டு கொண்டு போகக்கூடிய சக்தி பாலத்துக்கு மட்டுமே உண்டு. எதிரெதிராக இருக்கிறவர்களை கைப்பிடித்துக் கொண்டு நடக்கக்கூடிய ஆற்றல் சில சிந்தனையாளர்களுக்கு மட்டுமே உண்டு. சில காலத்தால் தரப்பட்ட மனிதர்கள் தான் தவ திரு குன்றக்குடி அடிகளாரை போன்றவர்கள் சமயக்குறவர்கள் கையையும் பிடித்துக் கொள்வார், தந்தை பெரியார் கையையும் பிடித்துக் கொள்வார். தான் தடுமாறாமல் நடக்கக்கூடிய ஆற்றல் குன்றக்குடி அடிகளாருக்கு இருந்தது. இதுபோல் எப்போதாவது ஒரு வரம் பெற்று தமிழ்தாய் பெற்றெடுக்கிற பிள்ளைகள் இரு தரப்புக்கும் இடையில் பாலமாக இருப்பார்கள். அவர்களை ஒருபோதும் இடித்து விடக்கூடாது. கட்டிடங்களை வேண்டுமானால் இடித்தால் கட்டிவிடலாம், பாலங்களை இடித்து விட்டால் பகையை சமாளிக்க முடியாது. எனவே பகை இல்லாமல் உலகம் இருக்க வேண்டும் என்றால் பாலங்கள் சிலவற்றை கடப்பதற்கு தேவைப்படுகின்றன.
அந்த ஒரு வாய்ப்பு என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்திருக்கிறது. சந்திக்க முடியாத இரண்டு முனைகளை சந்திக்க வைக்கிற ஒரு பாலமாகவே என் பேச்சு, என் வாழ்க்கை நீண்ட நாளமாக அப்படியே ஓடி போய்விட்டது. ஒரு அருமையான கவிதை சொன்னார். ஆற்றில் போய் அஸ்தி கரைக்கலாம் என்று போனால் ஆற்றுக்கு எவனோ ஏற்கனவே அஸ்தி கரைத்து விட்டான் என்ற அருமையான கவிதை சொன்னார். வேறு ஒருவர் எழுதியிருந்தார், இந்த காவிரி மணல் அள்ளி கொண்டு போகிறார்களே, அந்த அள்ளி கொண்டு போகிற லாரியை பார்த்தால் தெரியும், சொட்டு சொட்டாக தண்ணீர் சொட்டிக்கொண்டே போகும், அந்த லாரி முன்னாலே போகும். ஆற்றை கொலை செய்து விட்டார்கள், அந்தோ ஆறே அழுகிறதுன்னு. அழற போது கண்ணி சொட்டிக்கிட்டு தானே இருக்கும். கொலை செய்யப்பட்ட ஆறு அழுகிறது அப்படின்னு அதுக்கு ஒரு ஒரு கவிஞன் அந்த அதை அப்படியே நெஞ்ச குமுறும்படியாக அதை எழுதி காட்டினான். இந்த மாதிரி இன்னைக்கு தேவை. ஏன்னா அறம் ஒருவருக்கு ஏற்பட வேண்டும் என்றால் நல்ல இலக்கிய யுக்திகளை கையாண்டு அவர்களுக்கு நீதி, நேர்மை, முறை இவற்றையெல்லாம் விளக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு எனக்கு ஒரு தலைப்பு இருக்கிறது. நான் வேறு ஒரு கோணத்தில் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் காலம், அது அதில் ஏற்படக்கூடிய சில கோலம், அதன் காரணமாக அந்த பேச்சின் பாணியை கொஞ்சம் மாற்ற வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? மனிதன் அடிப்படையாக உயிர் வாழ்வதற்கு என்ன தேவை என்று ஒரு கேள்வி கேட்டால் உணவு. ஆஹா, அதற்கு முன்பு மூச்சுக்காற்று. பிறந்த உடனே குழந்தை சுவாசிக்கலைன்னா டாக்டரை தலைகீழா திருப்பி புட்டத்தில் ஒன்று அடிக்கிறார் இல்லை, எதுக்கு அடிக்க ஆ அப்படிங்க மூச்சு வந்துடும். அப்ப முதல்ல தேவை மூச்சு காற்று. ஏன்னா நுரையீரல் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்கணும்னா தண்ணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதுக்கு நுரையீரல் ஃபங்க்ஷன் பண்ணாது. மீன் தண்ணீருக்குள்ள இருக்கிறதால நுரையீரல் கிடையாது. தவளை தண்ணீருக்குள்ள இருந்து தரையில வர்றதால அதுக்கு நுரையீரல் காற்று தேவைப்படுகிறது. அதனால தண்ணீருக்குள்ள இருக்கிற வரைக்கும் குழந்தை சுவாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொப்புள் கொடி வழியாவே எல்லாம் போயிடும். வெளியே வந்த உடனே காற்று வேணும். புட்டத்தில் ஒரு அடி அடிப்பாங்க, அப்படியே மூச்சு வரும். அதன் பிறகு அது சுவாசம் தொடங்கிவிடும். நல்ல கணக்கு பண்ணி பார்த்தா மனுஷனுக்கு உயிர் வாழ்வதற்கு என்ன வேணும்னா மூச்சு காற்று வேணும், அப்புறம் சாப்பாடு வேணும், அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து இந்த உடம்பு வேணும் இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு. அப்படியே பார்த்தா ஐந்து பூதங்களும் அத்தியாவசியமாக இருக்கும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், மண். ஏன்னா மண் இல்லாமல் நம்ம எங்கே போய் நிற்கிறது? அதனால ஐந்து பூதங்கள் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம பெரிய மக்கள் எல்லாம் பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, கடவுளே இந்த அஞ்சு தாம்பா பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றின்னு நாம் ஐந்து பூதங்கள் தான் தேவை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ நான் ரொம்ப தேடி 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 என்னோட மூளையை போட்டு குழப்பினதுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சதுக்கு ஆறாவதா ஒண்ணு தேவை மனுஷனுக்கு. மனுஷன் உயிர் வாழ்வதற்கு ஆறாவதா ஒண்ணு தேவை. என்ன நினைக்கிறீங்க? நிலம், நீர், காற்று, ஆகாயம் தவிர இன்னொன்னு தேவை. என்ன? வேண்டிய அளவு பொய்.
எக்கச்சக்கமான பொய். பொய்யை திங்கணும், பொய்யை குடிக்கணும், பொய்யில குளிக்கணும், பொய்யில படுத்துக்கணும், பொய்யோட குடுத்தனம் நடத்தணும், பொய்யை பெத்துக்கணும், அப்புறம் பெத்த பொய்யோட பேசணும், எல்லாமே பொய். வாழ்க்கையினுடைய கஷ்டம். நீங்க இன்னைக்கு முழுக்க நான் உண்மை பேசுவேன் முடிவு பண்ணுங்களேன், அவுட்டு, ஓட்டர் கார்டுலேருந்து உங்க பேரை எடுத்துருவோம். இன்னைக்கு நீங்க இன்னைக்கு மட்டும் முழுசா நான் உண்மையில இருக்க போறேன் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வீட்டுல வண்டி ஓட்ட முடியாது. சார் போட்ட காப்பி நல்லா இல்லை சொல்ற தைரியம் எத்தனை பேருக்கு இருக்கு வீட்டுல? உங்க மூஞ்சி உங்க பொண்டாட்டிக்கு பிடிக்கல சொல்லக்கூடிய தைரியம் எத்தனை மனைவிக்கு இருக்கு? நம்ம குழந்தைங்க பண்ற அக்கிரமம் நமக்கு பிடிக்கல பேசுற தைரியம் எத்தனை பெத்தவனுக்கு இருக்கு? நம்மை ஆளுகிறவர்கள் செய்கிற தவறுகளை நம்மால் சகிக்கவே முடியவில்லை, எடுத்து சொல்லுவதற்கு யாருக்கு தைரியம் இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மக்கள் தவறு செய்கிற போது தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கா? ரொம்ப பிரமாதங்க, நல்லா இருக்குதுங்க சாப்பாடு, அட்டகாசம், பிரமாதமான, வாயில வைக்க விளங்கல. என்ன பாம்பேல ஒருத்தர் பேசி முடிச்சோடனே வீட்டுக்கு கூட்டு போறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு ஹோட்டலில் விட வீடுன்னா நான் தொந்தரவு இல்லைன்னு நினைப்பேன். நான் கடிதம் எழுதும் போதே அப்பெல்லாம் எழுதுவேன், கடை உணவு கடை உணவுன்னு எழுதுவேன். கடை உணவு கடை, லாஸ்ட் ரிசார்ட்டாக ஹோட்டலில் வாங்கி கொடுப்பா, இல்லாட்டி எனக்கு வீட்டு சாப்பாடு போடு, கடை உணவு கடை உணவு. ஆனால் அதை மாத்தின ஒரு கடை பெரம்பலூர்ல இருக்கு, நலபாகத்தில் இருக்கிறார் பாருங்க என்னுடைய நண்பர். அவர் என்னை கவனிக்கிற மாதிரி வேற யாரும் கவனிக்க முடியாது. அதுதான் அவருடைய அன்பு. அது நான் வந்து அவரே நின்று பரிமாறுவார். அது ஒரு கொடுப்பனை. அது சார் அவர் வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போறார் சார். கூட்டிட்டு போகும்போதே சார் எங்க வீட்டில் இருக்க பாருங்க, அவ இட்லி போடுற மாதிரி உலகத்தில் யாருமே போட முடியாது, அவ்வளோ சாஃப்டா இருக்கும். நீங்க உங்க வாழ்க்கையிலேயே சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? என்னை ப்ரிப்பேர் பண்றார். எங்க வீட்டில் வந்து ஏடா கூடமா கமெண்ட் அடிச்சிடாத, அப்புறமா அப்புறம் என் கதி அம்போ கதியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சார் நம்ப மாட்டீங்க சார், போய் உட்காந்து சார் டைனிங் டேபிள்ல அந்த மாதிரி ஒரு மோசமான இட்லியை நான் பார்த்ததே இல்லை சார். அந்த மனுஷன் என்ன பண்ணான் தெரியுங்களா? அந்த இட்லியை பார்த்த உடனே ஆஹா என்னமா இட்லி, என்னமா இட்லி பாருங்க, பிரமாதமான இட்லின்னா. நானும் ஆமான்ட்டேன். ஏன் தெரியுமா? சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாராட்ட வாய்ப்பே இல்லை, முதல்லயே பாராட்டிட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். ஏன் இந்த மனுஷன் நல்லா இல்லாத இட்லியை பொண்டாட்டிக்கிட்ட நல்லா இல்லைன்னு தைரியமா சொல்லல? அவனுக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அமைதியா வாழணுன்ற ஆசை இருக்கிறதால ஒரு உண்மையை சொல்றதுக்கு தைரியம் இல்லை.
நான் வேடிக்கைக்கு சொல்லலை, பல விஷயங்கள் நமக்கு பிடிக்கல. சில சமயம் பெண்கள் உடுத்தி கொண்டு வருகிற ஆடையே அந்த வீட்டில் இருக்கிற அப்பாவுக்கு பிடிக்காது, சொல்ல முடியாது சார். எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு இன்னைக்கு சூழ்நிலையில. பொய் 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 பொய், எங்க திரும்பினாலும் பொய், ஏதாவது ஒரு வகையில் இந்த பொய்களோடு சமரசம் செய்து கொள்ளுகிற வாழ்க்கை, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே மரணம் அடையக்கூடிய ஒரு வாழ்க்கை தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதை பத்தி ஒரு நாலு சிந்தனை சொல்லி முடிச்சிடுறேன் நான்.